Hello friends, உலகத்துல எத்தனையோ மலைகள் இருக்கு. அந்த மலைகள் எல்லாமே மனுஷங்க அவங்களோட கால் தடத்தை பதிச்சிருக்காங்க. ஆனா மனிதர்களோட கால் தடமே பதியாத ஒரு மலைத்தொடர் இருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா? அதோட உச்சியை இது வரைக்கும் எந்த ஒரு சாமானிய மனிதனாலுமே ஏறவே முடியலைன்னா நம்மளால நம்பவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மலைத்தொடர் இருக்கு. இமாலய மலைத்தொடர்கள்ல திபெத் பகுதியில, அதாவது ஆறாயிரம் மீட்டர், வெறும் ஒரு ஆறாயிரம் மீட்டர் உயரம் கொண்ட அந்த ஒரு மலை மீது தான் எந்த ஒரு மனிதனின் கால் தடமும் இது வரைக்கும் பதியல. இதுதான் பெரிய மலைத்தொடரா அப்படின்னு கேட்டா கிடையாது. உலகின் மிகப்பெரிய மலைத்தொடரான எவரெஸ்ட் சிகரம் எட்டாயிரத்தி நானூறு மீட்டர். ஆனால் அதனை விட ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் குறைவாக உள்ள இந்த மலை மீது எந்த ஒரு மனிதனுமே ஏறியதில்லை. அப்படி அந்த மலைத்தொடரோட பேரு தான் கைலாய மலைத்தொடர். இது அந்த ஆதி சிவனே இருக்கிறதா சொல்லப்படுற அதே மலைத்தொடர் தான். ஏன் இந்த மலைத்தொடரை சுத்தி ஒரு மர்மம் இன்னி வரைக்கும் நிகழ்ந்துட்டு இருக்கு? மற்றும் ஒரு ஆராய்ச்சி குழுவினர் இங்க வந்து அவங்க ஏற முயற்சி செய்த போது அவங்களாலையுமே ஏற முடியாம இங்க ஏதோ ஒரு சக்தி இருக்கு, அது மட்டும் இல்லாம நாங்க ஏற எப்பெல்லாம் முயற்சி செய்யறோமோ அப்பெல்லாம் எங்களுக்கு இயற்கை விதிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி எங்களை கீழே தள்ளுது. மற்றும் ஒரு சாதாரண மனுஷனுக்கு வயசாகிறத விடவும் ரெண்டு மடங்கு வேகமாவே எங்களுக்கு வயசாகுது. எங்களோட கைவிரல்கள் இருக்கிற நகம் மற்றும் முடிகள் இதெல்லாமே வேக வேகமா வளர்ந்து இதெல்லாமே எங்களை ஏற விடாம தடுக்குது அப்படின்னு அந்த சயின்டிஸ்ட் அவரோட கூற்றை முன்வைக்கிறாரு. இதை நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணீங்கனாலுமே வரும். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற உள்ளூர் வாசிகள் என்ன சொல்றாங்கன்னா, இங்க அந்த ஆதி சிவனே பார்வதி மற்றும் முருகர் விநாயகர் இவர்களோட இருக்கிறனாலதான் அந்த மலை மீது இன்னி வரைக்குமே எந்த ஒரு மனிதனாலையுமே ஏற முடியல அப்படின்னும் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. மற்றும் அவங்க வைக்கிற ஒரு கூற்று என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மனிதனால போக முடியும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அப்படி இறந்ததுக்கு அப்புறம் தான் போக முடியுமா? அது மட்டும் இல்லாம அந்த மலை மீது ஏற முயற்சி செஞ்ச அந்த சயின்டிஸ்ட் யாரு? அது மட்டும் இல்லாம இந்த மலை மீது ஒரு நபர் ஏறி இதோட உச்சி அடைஞ்சிருக்காரு. அந்த மர்மமான நபர் யாரு? மற்றும் இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி இங்க ஆன்மீக பூர்வமா நம்ம பார்க்கலாம் மற்றும் அறிவியல் பூர்வமாவும் பார்க்கலாம். இதெல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். மற்றும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருடம் ரஷ்ய சயின்டிஸ்டான டாக்டர் என்ஸ் முல்டேஷேவ் அப்படிங்கிற சயின்டிஸ்ட் இந்த மலைக்கு முதல் தடவை வந்து பார்க்கும்போது இது ஒரு பெரிய மனிதனால செய்யப்பட்ட பிரமிடு போல இருக்கு அப்படின்னு அதை ரொம்பவே ஆச்சரியமா சொல்லியிருக்காரு. அப்படி அவர் ஆச்சரியப்பட்டு சொல்றதுக்குமே ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அந்த மலையை நம்ம பார்த்தோம்னா அது ஒரு பிரமிடு போல நமக்கு தோற்றமளிக்கும். அப்படிதான் அவருமே குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மலை வந்துட்டு மத்த எல்லா பிரமிடுகளுக்குமே, அதாவது உலகம் முழுக்க இருக்கிற எல்லா பிரமிடுகளுக்குமே இந்த மலை தான் வந்துட்டு ஒரு சென்டர் பாயிண்ட். இங்க இருக்கிற சக்தியினாலதான் அங்க இருக்கிற பிரமிடுகள் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு வகையான ரேடியேஷன் அதிகமா இருக்கிறதாகவும், இந்த இடத்துல காந்தத்தன்மை அதிகமா இருக்கிறனாலதான் வந்துட்டு இங்க சில அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்கிறதாகவும் அந்த சயின்டிஸ்ட் அவரோட கூற்றை முன்வைக்கிறாரு. இப்படி அறிவியல் பூர்வமா சொல்லியிருக்காங்க நிறைய பேரு. ஆனா இதை கொஞ்சம் நம்ம பிற்காலத்துக்கு போய் ஆன்மீகமா பார்த்தோம்னா ஒரு பெரிய விஷயமே அடங்கியிருக்கு. அது என்னன்னா, நம்ம இந்து சமய நூல்கள்ல எடுத்து பார்த்தோம்னா, அதாவது பதினாலு லோகங்கள் இருக்கிறதாகவும், அதுல பூமி, அதுக்கப்புறம் சத்தியலோகம், வைகுண்ட லோகம் மற்றும் கைலாய லோகம். இதுல சத்தியலோகத்துல பிரம்மதேவரும், வைகுண்ட லோகத்துல விஷ்ணுவும் மற்றும் கைலாயத்துல சிவபெருமானும் இருக்கிறதா புராணங்கள் சொல்லுது. இதுல இந்த கைலாய லோகம் மட்டும்தான் பூமியில இருக்கிற ஒரே ஒரு லோகம். அந்த வேறு இரண்டு லோகங்களுமே நம்ம பால்வெளி அண்டத்துல எங்கேயோ இருக்கிறதா புராணங்கள்ல சொல்லப்படுது. இப்படி ஒரு சிறப்பை கொண்டிருக்கிற கைலாய மலையில நம் தமிழ் மன்னனான ராவணன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவத்துல ஈடுபடுறாரு.
ஒரு முறை.
அப்படி அவரோட கடுமையான தவத்தை கண்ட சிவபெருமானோ, உனக்கு என்ன வரமப்பா வேணும் அப்படின்னு வந்து கேட்கிறாரு. அப்போ ராவணனோ, எனக்கு நீங்க என் கூடயே என்னைக்குமே இருக்கணும், அதாவது நீங்க என்னைக்குமே என் கூட இருந்தா எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு அந்த கடுமையான தவத்துல மெச்சி போய் சிவபெருமானும் நான் எப்பவுமே உன் கூடயே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன லிங்கமா மாதிரி ராவணன் கையில வந்து உட்கார்ந்துக்கிறாரு. அப்படி அவர் உட்கார்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து என்னை எங்கேயுமே கீழே வச்சிடக்கூடாது, அப்படி நீ என்னை எங்கேயாச்சும் வச்சுட்ட அப்படின்னா நான் அந்த இடத்துலயே கோயில் கொண்டு இருந்துருவேன், அங்கிருந்து ஒரு அடி கூட நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து கையில உட்கார்றாரு. இப்போ ராவணனும் கைலாயத்திலிருந்து சிவபெருமானை தூக்கிக்கிட்டு போறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தென்னகத்தின் எல்லையான முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரிக்கு பக்கத்துல வராரு. அப்படி வந்தோடனே அவருக்கு சூர்யா நமஸ்காரம் பண்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இப்போ அவர் என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அங்க ஒரு சின்ன பையன் வரான். அந்த சின்ன பையனை பார்த்தோன்னே, குழந்தாய், இத கொஞ்ச நேரம் நீ புடிச்சுக்கோ, ஆனா ஒரு விஷயம், இந்த சிவலிங்கத்தை எக்காரணம் கொண்டு நீ கீழே வச்சிடவே கூடாது, நான் உடனே வந்துடுவேன் அப்படின்னு ராவணேஸ்வரனுமே அங்கிருந்து வேகமா போறாரு. அப்படி போறதுக்கு முன்னாடி அந்த சின்ன பையன் சொல்றான், ஐயா நீங்க போயிட்டு வேகமா வந்துருங்க, அப்படி நீங்க வரக்கு கொஞ்சம் தாமதமாச்சுன்னா கூட நான் இந்த சிவலிங்கத்தை கீழே வச்சிருவேன் அப்படின்னு அந்த பையனும் சொல்றான். அதுக்கு ராவணனுமே சீக்கிரமா போயிட்டு தன்னோட சூர்யா நமஸ்காரத்தை முடிச்சுக்கிட்டு வேகமா வராரு. அப்படி வந்து பார்த்தாதான் தெரியுது, அந்த சின்ன பையன் அந்த சிவலிங்கத்தை சமயம் முடிஞ்சதுனால கீழே வச்சுட்டான். சிவபெருமான் சொன்ன வாக்குப்படி அவர் அங்கேயே கோயில் கொண்டுட்டாரு. இதனால பயங்கரமா கோவப்பட்ட ராவணேஸ்வரனும் அந்த சின்ன பையனை அடிக்க, அந்த சின்ன பையன் விநாயக பெருமானோட உருவம் எடுத்து ராவணனை கொல்ல போறாரு. இப்போ அதை தடுத்து நிறுத்தி ராவணேஸ்வரனை காப்பாத்த ராவணேஸ்வரன் வேற திட்டம் போடுறாரு. நம்ம ஏன் சிவபெருமானை மட்டும் தூக்கிட்டு போகணும், நம்ம அந்த மொத்த கைலாய மலையவே நம்மளோட இலங்கைக்கு தூக்கிட்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டு கைலாய மலைக்கு போய் சிவபெருமான கைலாய மலையோட தூக்க பாக்குறாரு ராவணன். அப்படி அவர் செய்யற செயல்களை பார்த்து சிவபெருமானும் சிரிச்சுக்கிட்டே தன்னோட கட்டை விரலை மெதுவா அமுத்த அந்த பாரம் தாங்க முடியாம ராவணன் பயங்கரமா கத்துறாரு. அந்த மலையோட இடுக்குலயே மாட்டிக்கிறாரு. அவரால் அதுல இருந்து தப்பிக்கவே முடியல. இப்படி அவரோட அலறல் சத்தத்திலயுமே அவர் என்ன பண்றாருன்னா, தன்னோட தொடையை கிழிச்சு அதுல இருக்கிற நரம்புகளை வச்சு ஒரு வீணை மாதிரி செஞ்சு அதுல இசையமைச்சு அதுல அதன் மூலமா சிவபெருமான அவரு சாந்தப்படுத்துறாரு. இதுல மெச்சிப்போன சிவபெருமானும் தன்னோட கட்டை விரலை எடுத்து ராவணன் முன் தோன்றி அவருக்கு ஈஸ்வரன் பட்டத்தை அளித்து ராவணேஸ்வரன் என்று ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தார் சிவபெருமான். அன்று முதல் தான் ராவணனாக இருந்த ராவணன் ராவணேஸ்வரன் என்று அனைவராலுமே அழைக்கப்பட்டார். இப்படி பல சிறப்புகளை கொண்ட கைலாய மலையில தான் இந்த ஒரு நிகழ்வுமே நடந்திருக்கு. மற்றும் இதுல வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கைலாய மலை வெறும் ஆறாயிரம் மீட்டர் மட்டும்தான். ஆனா எவரெஸ்ட் சிகரம் கிட்டத்தட்ட எட்டாயிரம் மீட்டர். ஆனா ஆறாயிரம் மீட்டரே கொண்ட இந்த கைலாய மலையில யாராலையுமே ஏற முடியல. இங்க யாரால ஏற முடியும் அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறந்து போன ஆன்மாக்களாலும் மற்றும் கடுமையான தவம் செய்த சித்தர்கள் மற்றும் ரிஷிகளால் மட்டும்தான் இந்த மலைக்கு மேல போய் சிவபெருமானை பார்க்க முடியும் அப்படின்னு ஆன்மீகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி இங்க அறிவியல் பூர்வமாகவும் நம்ம பார்த்தோம்னா இந்த கைலாய மலைக்கு கீழே தான் மானசரோவர் மற்றும் ராட்சஸ் தால் அப்படின்னு இரண்டு ஏரிகள் இருக்கு. இது உப்புத்தன்மை மிகுந்ததாகவும் இருக்குது. இதுல முதல்ல சொன்ன அந்த ஏரி வந்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியும், இரண்டாவதாக சொன்ன ஏரியில வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்கிறதா, அதாவது எதிர்மறை சக்திகள் சமமாக இந்த ஏரியில வந்துட்டு இருக்குதுன்னு புராணங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த ஏரிக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்கு, நான் எதனால சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஏரிக்கு அப்பாற்பட்டிருக்கிற ஒரு சின்ன மலைத்தொடர்ல தான் வந்துட்டு சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சாகாவரத்தை பத்தின விஷயத்த சொன்னதாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கைலாய மலைய சூரியன் அஸ்தமிக்கிற நேரத்தின் பொழுது கைலாய மலையோட நிழல் சுவாஸ்திகா குறியீடு போல இருக்கும் அப்படின்னு அங்க இருக்கிற உள்ளூர்வாசிகள் சொல்லுறாங்க. அது மட்டும் இல்லாம இது உலகின் மிகவும் புனிதமான இடமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏன்னா இங்க அந்த ஆதி சிவனே இருக்கிறதுனால இது மிகவும் புகழ் வாய்ந்த ஒரு இடமாகும். ஆனா இந்த இடத்துக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சீன அரசாங்கம் வந்து இந்த மலையில யாருமே ஏறக்கூடாது அப்படின்னு ஒரு தடையுமே விதிச்சிருக்காங்க. அது எதனாலனா இந்த இடத்துல நிறையவே மர்மமான விஷயங்கள் நடக்குதுன்னு சயின்டிஸ்ட், அது மட்டும் இல்லாம சீனாவிலிருந்து வர நிறைய பேருமே இதை சொன்னதுனால சீன அரசாங்கம் கைலாய மலையில இனி யாருமே ஏறக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு போட்டுறாங்க. இப்படி பல மர்ம விஷயங்களோட கைலாய மலையோட மர்மம் முடியல, இன்னும் நிறையவே இருக்கு. இதை பத்தின ஒரு பார்ட் டூ வீடியோ வேணும்னாலுமே சொல்லுங்க, நம்ம மேக் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இமயமலையோட தொடர் எவரெஸ்ட் எட்டாயிரம் மீட்டர், ஆனால் இந்த கைலாய மலையோ ஆறாயிரம் மீட்டர். அப்படி இருந்துமே இங்க யாராலையுமே ஏற முடியல. அது மட்டும் இல்லாம சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த மலையில காஸ்மிக் எனர்ஜி, அதாவது விண்வெளியிலிருந்து ஒரு வகையான காஸ்மிக் எனர்ஜி இந்த மலையை சுற்றிலுமே இருக்கு. அதனாலதான் இந்த மலையை யாராலையுமே ஏற முடியல. இது வந்துட்டு மனுஷங்களுக்கு வந்துட்டு இந்த வயதை வந்துட்டு மூப்படைய வைக்கிறது போன்ற விஷயங்கள் வந்துட்டு இந்த ஒரு காஸ்மிக் எனர்ஜியால தான் நடக்குது அப்படின்னு சயின்டிஸ்டால சொல்லப்பட்டாலுமே அங்க நிறையவே விடை தெரியாத மர்மங்கள் இன்னுமே இருக்கு. அப்படி அறிவியலால் கூட கண்டுபிடிக்க முடியாத விஷயங்கள் நமது ஆன்மீகத்தில் இருக்கிறது. முதல்லயே இந்த மலையை ஒரு நபர் முழுவதுமாக ஏறி இருக்கிறார் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அது பதினோராம் நூற்றாண்டுல வாழ்ந்த திபெத்தியன் மாங்க், அதாவது சாதுவான மெல்லரிபா அப்படின்னு அந்த ஒரு சாதுவால மட்டும்தான் இந்த கைலாய மலையோட உச்சிக்கு சென்றடைய முடிஞ்சிருக்கு.
அப்படி இந்த நவீன காலத்திலையுமே இந்த மலையை ஏற முயற்சி செய்த ஒரு இரண்டு பேர், அதாவது இரண்டு குழுவினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யூரோப்பிய ஒரு கிளைம் குழுவாலையும் இந்த மலை ஏறப்பட்டிருக்கிறது. ஆனா இதோட உச்சிக்கு அவங்களாலையுமே போக முடியல. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஃபேமஸான மவுண்ட் கிளைம்பரான ரெனால்ட் மெசன்னார் அப்படிங்கிறவருமே இந்த மலையை ஏற முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனா இவராலையுமே முடியல. யாராலையுமே இந்த மலையை இன்று வரைக்கும் இதோட உச்சியை சென்றடைய முடியவில்லை இந்த நவீன காலத்தில். மற்றும் இந்த கைலாய மலையை பத்தின வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இந்த வீடியோவோட முடிவுக்கும் கிட்டத்தட்ட வந்துட்டோம். அது மட்டும் இல்லாம நான் முன்பு சொன்னது போலவே இந்த மலையோட மர்மங்கள் நிறையவே இருக்கு. இதை அறிவியல் பூர்வமா நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மர்மங்கள் உங்க கண்ணுக்கு அவ்வளோக்கு புலப்படாது. இதை ஆன்மீக ரீதியா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மர்மங்கள் எல்லாமே நமக்கு அந்த சிவபெருமானோட ஒரு ஆசீர்வாதத்தினால நம்ம கண்ணுக்கு எல்லாமே தெரியும். மட்டும் இல்லாம இந்த பதிவுல இருந்து என்னோட ஒரு சின்ன கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கைலாய மலையை வந்துட்டு அறிவியல் பூர்வமா நம்ம எவ்வளவுதான் ஆராய்ச்சி செஞ்சாலுமே மனித கற்பனைக்கு அப்பாற்பட்டதுதான் இந்த மலை அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சிவபெருமானோட அந்த ஒரு வீற்றிருக்கும் இடமா இந்த கைலாய மலை இருக்கிறதுனாலயே இங்க மனிதர்களான நம்ம என்னதான் செஞ்சாலுமே அங்க இருக்கிற விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியாது. மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் வந்துட்டு இந்த கைலாய மலைக்குள்ள ஒரு மிகப்பெரிய சிவிலைசேஷனே இருக்கலாம் மற்றும் இது ஒரு தங்க மலையாக கூட இருக்கலாம் என்று பல விஷயங்களை சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். இதனால வந்துட்டு இத நம்ம அறிவியல் பூர்வமா அணுகணும்னா நமக்கு எந்த ஒரு விடையுமே கிடைக்காது. ஆனா இதை ஆன்மீகமா பார்த்தோம்னா இந்த மலை அந்த ஆதி சிவனோட இடமாவே நமக்கு தெரியும். மற்றும் இந்த பதிவை பத்தின உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. அப்பதான் இந்த மாதிரி கதைகளை வந்துட்டு என்னால அடுத்து உங்களுக்கு ரெடி பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நன்றி.